வணக்கம். வாழ்க்கையை வளமாக்கும் யோகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இருக்குங்க. நாம் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு யோகம் இருக்கும். அந்த யோகங்கள் நம்மளுடைய வாழ்நாளில் கட்டாயம் செயல்படும் என்று கூறலாம். கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்டை கொடுத்துருப்பார். அந்த டேலண்டை வைத்து முன்னுக்கு வந்து பெரிய ஆட்கள் ஆனவர்களும் உண்டு. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். அந்த அமைப்பு ஜாதக கட்டத்தில் இருக்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த யோகம் நம்மளுக்கு கை கொடுக்கும். அது மாதிரி யோகங்கள் என்ன என்று பார்க்கலாங்களா? தாரை யோகம். இந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல சந்திரனுக்கு நாலாம் இடத்துலையோ அல்லது பத்தாம் இடத்துலையோ நல்ல சுக்கிரன் இருந்தால் இந்த யோகம் ஏற்படும். இந்த அமைப்பை உடையவர்கள் நல்ல தன லாபத்தோடு, நல்ல பூமி யோகத்தோடும், நல்ல வாகனத்தோடும், சொல்வாக்கோடு செல்வாக்கோடு வாழ்வார்கள். அந்தஸ்து கௌரவம் எல்லாம் கிடைக்கும். இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவாய் நம. வணக்கம். விபரீத ராஜயோகம். இந்த அமைப்பு எப்படி இருக்கும் பார்க்கலாங்களா? ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு வீட்டில் மறையும் போது இந்த யோகம் ஏற்படும். அதாவது ஆறு குடையவர் எட்டாம் இடத்தில் மறைவில் இருந்தாலும், பன்னெண்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்தில் மறைவில் இருந்தாலும் இந்த யோகம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டிலையும், எட்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்திலும் இருந்தாலும் இந்த யோகம் கட்டாயம் செயல்படும் என்று சொல்லலாம். அதே போல் இந்த அதிபதிகளின் திசை நடக்கும்போது இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும் என்று உறுதியாக சொல்லிவிடலாம். அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லுவார்கள். அதனால் இந்த அமைப்பை உடையவர்கள் கட்டாயம் அவருடைய திசையில் இந்த ராஜயோகத்தை அனுபவிப்பார்கள். இந்த அமைப்பை உடையவர்கள் அந்த திசையில் வீடு, மனை, வண்டி வாகனங்களோடு ஒரு செல்வாக்கான வாழ்வை வாழ்வார்கள் என்று உறுதியாக சொல்லிவிடலாம். வணக்கம். கலாநிதி யோகம். இந்த அமைப்பு எப்படி இருக்கும்னா, ஒரு ஜாதகத்தில் குரு, சந்திரன், புதன், சுக்கிரன், சூரியன் இந்த ஐந்து கிரகங்களும் ஒன்று சேர்ந்து இருந்தால் இந்த யோகம் ஏற்படும். இந்த அமைப்பை உடையவர்கள் நல்ல பதவியோடு, நல்ல அந்தஸ்தோடு, கௌரவத்தோடு, சகல சௌபாகியமும் பெற்று சந்தான விருத்தியோடு வாழக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவாய நம. வணக்கம். குரு மங்கள யோகம். இந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் குருவும் ஒன்று சேர்ந்து லக்ன கேந்திரம் என்று சொல்லப்படுகிற லக்னத்திலேயோ அல்லது நான்காம் இடத்திலேயோ இல்லை ஏழாம் இடத்திலேயோ அல்லது பத்தாம் இடத்திலேயோ ஒன்று சேர்ந்து இருந்தால் இந்த யோகம் ஏற்படும். அதுவும் இந்த அமைப்பானது மீன ராசியில் அல்லது தனுசு ராசியில் அல்லது மேச ராசியில் அல்லது விருச்சக ராசியில் அமைந்துவிட்டால் இது கட்டாயமான குரு மங்கள யோகம் ஏற்படும் என்று உறுதியாக சொல்லிவிடலாம். இந்த அமைப்பை உடையவர்கள் அதிகாரத்தோடும் அந்தஸ்தோடும் கௌரவத்தோடும் இருப்பார்கள். கீர்த்தியோடும் புகழோடும் ஒரு கெத்தோடு இருப்பார்கள் என்று உறுதியாக சொல்லிவிடலாம். இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவாய் நம. வணக்கம். பிருகு மங்கள யோகம். இந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து லக்னத்திற்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலேயோ அல்லது லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலேயோ ஒன்று கூடி இருந்தாலும், அல்லது திரிகோணஸ்தானம் என்று சொல்லப்படுகிற லக்னம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் அல்லது லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் அமைந்தாலும் இது பிருகு மங்கள யோகம் கொடுக்கும். அதுவும் இந்த அமைப்பானது ஆட்சியாகவோ உச்சனாகவோ நட்பாகவோ அமைந்துவிட்டால் இந்த யோகம் கட்டாயம் செயல்படும் என்று உறுதியாக சொல்லிவிடலாம். இந்த அமைப்பை உடையவர்கள் நல்ல பூமி யோகத்தோடும் நல்ல வண்டி வாகன யோகத்தோடும் நல்ல நட்புகளோடும் நல்ல சொந்த பந்தங்கள் பெற்றும் வாழ்வார்கள் என்றே கூறிவிடலாம். நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவாய் நம. வணக்கம். குபேர யோகம். இந்த அமைப்பு எப்படி இருக்கும்னா, ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ குரு பகவான் உச்சனாகவோ ஆட்சியாகவோ அமர்ந்து ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்துல சனி பகவானும் உச்சனாகவோ ஆட்சியாகவோ அமர்ந்து குரு பகவான் சனியை பார்த்தால் இந்த குபேர யோகம் ஏற்படும் என்று உறுதியாக சொல்லலாம். அதுவும் மீன லக்னத்திற்கும் மிதுன லக்னத்திற்கும் இப்படி அமைந்தால் கட்டாயமான குபேர யோகம் ஏற்படும் என்று உறுதியாக சொல்லிவிடலாம். இந்த அமைப்பை உடையவர்கள் குபேர சம்பத்துகளோடு நல்ல வசதியான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று உறுதியாக சொல்லலாம். நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவாய் நம.